Hello guys, இதுதான் Jordan. மிடில் ஈஸ்ட்ல இருக்கும் Syria, Iraq, Saudi Arabia, Israel மற்றும் பாலஸ்தீனம் ஆகிய நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் ஒரே நாடு. இந்த நாட்டை சுத்தி பல ஆபத்தான அண்டை நாடுகள் இருந்தாலும் Jordan மிகவும் நிலையானதாகவும் அமைதியான ஒரு நாடு. இந்த மேப்பை நீங்க கவனமா பார்த்தா ஜோர்டனின் எல்லா அண்டை நாடுகளிலும் நிலையற்ற தன்மை, போர்கள் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். சிரியா, ஈராக், Israel மற்றும் பாலஸ்தீன் போன்ற நாடுகளோடு இணைக்கப்பட்டு இருந்தாலும் இந்த நாடுகளில் நடக்கும் பிரச்சனையிலிருந்து Jordan எப்பவுமே தள்ளியே நின்னுகிட்டு இருக்கு. ஆனா அது எப்படி முடியும்னு நீங்க கேட்கலாம். பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி Jordan ஒரு பலவீனமான நாடாக இருந்தது. பல பேரரசுகள் இதை தாக்கியிருக்காங்க. ஏன்னா இது ஜெருசலேம் மற்றும் ஹெப்ரான் போன்ற புனித நகரங்களுக்கு போகும் வழியில இருக்கு. மேலும் புனித நகரங்களை அடைய பாபிலோனியன்ஸ், முஸ்லீம்ஸ், குருசேடர்ஸ் மற்றும் ஒட்டமன் பேரரசு போன்ற பல சக்தி வாய்ந்த பேரரசுகள் இந்த வழியை பயன்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் Jordan அன்றிலிருந்து இன்று வரை ஒரு அமைதியான மற்றும் நிலையான நாடாக இருந்து வருது. அது எப்படி நடந்தது மற்றும் ஜோர்டனுடன் ஏன் யாருமே போருக்கு போவதில்லைன்னு இன்னைக்கு வீடியோல விரிவா இதை பத்தி பார்ப்போம் வாங்க. இந்த Video Jordan நாட்டின் வரலாறை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நம்மளுடைய எல்லா வீடியோக்கள் போலவே இந்த வீடியோலையும் ஜோர்டனின் புவியியல், அதன் வரலாறு மற்றும் அதன் சில கொள்கைகளை பத்தி பார்ப்போம். முதல்ல ஜோர்டனின் புவியியல். ஜோர்டனின் எழுபத்தஞ்சு பர்சன்ட் நிலம் பாலைவனம்னால மூடப்பட்டிருக்கு மற்றும் அது மிடில் ஈஸ்டின் வறண்ட நாடுகள்ல ஒன்னாகும். ஜோர்டன்ல முழுமையாகவே ஒரு வருஷத்துக்கு இருநூத்தி நாற்பத்தஞ்சு மில்லிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவு மட்டுமே ஏற்படுது. இதனால ஜோர்டனின் நிலத்துல பன்னெண்டு பர்சன்ட் மட்டுமே விவசாயத்துக்கு ஏற்றதாக இருந்து வருது. இந்த காரணம்னால தான் Jordan எழுபது பர்சன்ட் உணவுப் பொருட்களை வெளியிலிருந்து இறக்குமதி செய்யுது. ஜோர்டனின் தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் இந்த பன்னெண்டு பர்சன்ட் நிலத்துல மட்டுமே வசிக்கிறாங்க. மீதி உள்ள பகுதி கிட்டத்தட்ட காலியாக இருந்து வருது. இயற்கை வளங்களை பொறுத்தவரை ஜோர்டனுக்கு அவ்வளவு அதிர்ஷ்டம் இல்லை. ஏன்னா மிடில் ஈஸ்ட் முழுவதும் எண்ணெய் மற்றும் எரிவாயு இருப்புகள் நிறைஞ்சிருந்தாலும் ஜோர்டன்ல ஒரே ஒரு எரிவாயு கேஸ் ஃபீல்டு மட்டுமே இருக்கு. இது ஜோர்டனின் ஒரு மின் உற்பத்தி நிலையத்தை மட்டுமே இயக்குது. ஜோர்டனின் மீதி உள்ள எரிசக்தி விநியோகம் வெளியிலிருந்து இறக்குமதி செய்யப்படுது. அதாவது ஜியோ பொலிட்டிக்கலி மற்றும் ரிசோர்ஸை பொறுத்தவரை Jordan மிடில் ஈஸ்ட்ல மிகவும் துரதிருஷ்டவசமான நாடாக இருந்து வருது. அதே சமயம் இந்த குறைபாடு ஜோர்டனை பாதுகாப்பான நாடாகவும் ஆக்குது. ஏன்னா எந்த ஒரு வளமும் இல்லாத இடத்துல எப்படி சிரியா, ஈராக்கு எல்லாம் வல்லரசு நாடுகள் மறைமுகமாவோ இல்லை நேரடியாகவோ பிரச்சனைகளை உருவாக்குறாங்களோ அதே மாதிரி ஜோர்டன்ல நடக்கிறது கிடையாது. வல்லரசு நாடுகள் எப்படி மற்ற நாட்டில் ப்ராக்சி வார்ஸை நடத்துறாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்க விரும்பினா நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்திருக்க இந்த சிரியா போர் வீடியோவை பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும். அதே போல ஜோர்டனின் வரலாற்றை பார்த்தா அது அதன் தற்போதைய நிலைமைக்கு முற்றிலும் நேர்மாறானது.
ஏன்னா பல பேரரசுகள் ஜோர்டானை தாக்கி அதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி Jordan மூணு ராஜ்யங்கள்னால ஆளப்பட்டது. அது அமான், மோவாப் மற்றும் ஏத்தோம். ஆனா கொஞ்ச காலம் கழிச்சு இந்த மூணு ராஜ்யங்களும் அசீரியன் பேரரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இதுக்கப்புறம் சில ஆண்டுகளுக்கு பிறகு பாபிலோனியன்ஸ் இந்த பகுதி முழுவதையும் கைப்பற்றினாங்க. இவங்களுக்கு பிறகு அஞ்சாம் நூற்றாண்டு போல இந்த பகுதி முழுவதும் பெர்ஷியன்ஸ்க்கு கீழே கட்டுப்பாட்டுல வந்தது. இவங்களுக்கு பிறகு கிரேக்க பேரரசு பெர்ஷியன்ஸை தோற்கடிச்சு இந்த பகுதியை கைப்பற்றினாங்க. கிரேக்க பேரரசுக்கு பிறகு இந்த பகுதி ரொமேனிய பேரரசு கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இவங்க இந்த பகுதியை கலாச்சார ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் மாத்தினாங்க. ஆனா பெர்ஷியன்ஸ் திரும்பியும் தோன்றி இந்த இடத்தை கைப்பற்றினாங்க. ஆறாம் நூற்றாண்டின் இறுதி வர இந்த பகுதியை கட்டுப்படுத்துறதுக்காக ரொமேனியா மற்றும் பெர்ஷியன்ஸ்க்கு இடையில பல போர்கள் நடந்தன. ஏழாம் நூற்றாண்டுல ரொமேனியா மற்றும் பெர்ஷியன்ஸ் ரெண்டு பேருமே தோற்கடிக்கப்பட்டு முஸ்லிம்கள் இந்த பகுதி முழுவதையும் அவங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தாங்க. அடுத்து நானூறு ஆண்டுகளுக்கு இந்த பகுதி முஸ்லிம்களின் கட்டுப்பாட்டுல இருந்தது. ஆனா பதினோராம் நூற்றாண்டுல குருசேடர்ஸ் இந்த பகுதியை கைப்பற்றினாங்க. பன்னெண்டாம் நூற்றாண்டுல முஸ்லிம்கள் குருசேடர்ஸை தோற்கடிச்சு திரும்பியும் இந்த பகுதியை கைப்பற்றினாங்க. இதுக்கப்புறம் பதினஞ்சாம் நூற்றாண்டு வர இந்த பகுதி இஜிப்சியன் மாம்லூக்ஸின் கட்டுப்பாட்டுல இருந்தது. இறுதியா பதினாறாம் நூற்றாண்டு போல இந்த பகுதி ஒட்டமன் பேரரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்து இருபதாம் நூற்றாண்டு வர அவங்க கிட்டேயே இருந்தது. ஒட்டமன் பேரரசின் காலத்துல ஒரு பிரச்சனை இருந்தது. அது ஒட்டமன் பேரரசு இந்த பகுதியில எந்த ஒரு சிறப்பு கவனமும் செலுத்தல. ஏன்னா இங்க இருந்து ஜெருசலேம் போக இருந்த இயற்கையான பாதையை தவிர இந்த பகுதியில அவங்களுக்கு பயன்படுற மாதிரி எந்த ஒரு விவசாயமோ இல்ல பெரிய கடலோ இங்கே இல்ல. இதனால ஒட்டமன் பேரரசுக்கு இங்கே எந்த ஒரு வளர்ச்சியும் இல்ல. இது உள்ளூர்வாசிகளுக்கு இடையில ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தியது. அதனாலதான் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுகள்ல ஒட்டமன் பேரரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த கிளர்ச்சி ஒட்டமன்களால் முற்றிலுமா நசுக்கப்பட்டது. ஆனா இந்த நிகழ்வை உள்ளூர் ஜோர்டானியர்கள் நினைவு வச்சிருந்தாங்க. முதலாம் உலக போர் நடந்தப்போ உள்ளூர் மக்கள் ஒட்டமன் பேரரசை எதிர்த்து பிரிட்டிஷுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. முதலாம் உலக போர் முடிஞ்சதும் ஒட்டமன் பேரரசு வீழ்ந்தது. ஜோர்டனும் பிரிட்டிஷ் காலனியாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் Jordan பிரிட்டிஷின் கட்டுப்பாட்டுல தான் இருந்தது. இருபத்தஞ்சு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல Jordan பிரிட்டிஷின் கட்டுப்பாட்டுல இருந்து சுதந்திரம் பெற்றது மற்றும் உலக வரைபடத்துல ஒரு தனி நாடாக தோன்றியது. இந்த காலகட்டத்துல ஜோர்டனின் பெயர் ஹாஷ்மைட் கிங்டம் ஆஃப் ஜோர்டான்னு இருந்தது மற்றும் மன்னர் அப்துல்லா ஒன்னு தான் ஆட்சியாளராக இருந்தாரு. ஆனா சுதந்திரத்துக்கு பிறகு Jordan ஒரு சிக்கலான சூழ்நிலையில இருந்தது. அது என்னன்னா, ஜோர்டானுக்கு பக்கத்திலேயே புது மக்கள் தொகையை கொண்ட ஸ்டேட் ஆஃப் Israel இருந்தது. இங்கு முழு அரேபியாவும் இந்த Israel நாட்டுக்கு எதிராக இருந்தது. சுதந்திரம் பெற்று ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல Jordan ஏழு அரபு நாடுகளுடன் சேர்ந்து Israel உக்கு எதிராக போரிட்டது. இந்த போரை தான் வரலாறுல ஃபர்ஸ்ட் அராப் Israel வார்னு கூப்பிடுறாங்க.
இந்த போர்ல Jordan வெஸ்ட் பேங்கையும் கிழக்கு ஜெருசலேமையும் கைப்பற்றியது. பலாயிரம் பாலஸ்தீன் மக்கள் மன்னர் அப்துல்லாவுக்கு அப்புறம் வந்த புது மன்னராகிய ஹுசைன் பின் தலால அவங்க ஆட்சியாளராக ஏத்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரை வெஸ்ட் பேங்க் மற்றும் கிழக்கு ஜெருசலேம் ஜோர்டானின் ஒரு பகுதியாக இருந்தது. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆறு நாள் போர் நடந்தது. இதுல Israel West Bank, Golan Heights, Sinai Peninsula, East Jerusalem மற்றும் காசாவை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு போல ஜோர்டனுக்கும் Israel உக்கும் இடையில போர்கள் நடந்தது. இந்த போர்னால Jordan பெரும் இழப்பை சந்திச்சது. ஏன்னா ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன அகதிகள் ஜோர்டனுக்கு வந்து குடியேற தொடங்கினாங்க. மேலும் ஜோர்டனும் அகதிகளுக்காக தன்னோட எல்லையை திறந்தது. இது எல்லாமே ஜோர்டனின் பொருளாதாரம் மற்றும் அரசியல் அமைப்புல ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் ஜோர்டன்ல நிறைய அரசியல் மற்றும் பொருளாதார இன்ஸ்டேபிலிட்டி இருந்தது. ஆனா இது எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் மாற ஆரம்பிச்சது. Jordan மன்னரான ஹுசைன் பின் தலால் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்தாரு. இதனால இவருடைய அடுத்த வாரிசாக அப்துல்லா டூவை நியமித்தாரு. அப்துல்லா டூ மன்னராக வந்தவுடன் அவர் நாட்டின் வளர்ச்சிக்காக சில கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தாரு. மன்னர் இரண்டாம் அப்துல்லா அவருடைய மக்களின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்கு மிக உயர்ந்த முன்னுரிமை கொடுத்தாரு. அதனாலதான் ஜோர்டான்ல பெருசா மழை பெய்யாவிட்டாலும் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் Jordan மக்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைக்குது. மக்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளையும் மன்னர் இரண்டாம் அப்துல்லா உருவாக்கினாரு. ஜோர்டனின் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் ஜீரோ புள்ளி எழுபத்தி நாலாக இருக்கு. இது ஜோர்டனின் பல அண்டை நாடுகளை விட அதிகம். இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை பத்தி போன வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன். இதை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னு நம்புறேன். ஜோர்டனுக்கு ஒரு வளமான வரலாறு இருக்கிறதுனால மன்னர் அப்துல்லா டூரிசமை ஊக்குவிக்க தொடங்கினாரு. ஏன்னா ஜோர்டன்ல பல வரலாற்று இடங்கள் இருக்கு. அதுலயும் ஜோர்டனின் பெட்ரா நகரம் உலகின் ஏழு அதிசயங்கள்ல ஒன்னாகும். இந்த நகரத்தோட வீடுகள் எல்லாம் கட்டப்பட்ட விதம் கடினமான பாறைகளை செதுக்கி கட்டப்பட்டுள்ளது. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு அதிசயமாக தான் தோன்றும். இன்னைக்கு ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் பிற ஆசிய நாடுகள்ல இருந்து லட்சக்கணக்கான மக்கள் சுற்றுலாவுக்காக ஜோர்டனுக்கு வராங்க. ஆனா சிரியா மற்றும் ஈராக்ல பல வரலாற்று இடங்கள் இருந்தும் சுற்றுலா பயணிகள் அங்க போகிறது இல்ல. எதனாலனா சிரியா மற்றும் ஈராக்ல இருக்கும் லா அண்ட் ஆர்டர் சிச்சுவேஷன் தான் இதுக்கு காரணம். சுற்றுலா பயணிகளுக்கு சேஃப்டி மற்றும் செக்யூரிட்டி மிக முக்கியமான விஷயம். ஜோர்டனை சுத்தி எல்லா பக்கங்களிலும் போர்னால சூழப்பட்டு இருக்கிறதுனால பாதுகாப்புக்காக மன்னர் அப்துல்லா ஆட்சிக்கு வந்த உடனே Israel கூட ஒரு பீஸ் ட்ரீட்டியை கையெழுத்திட்டாரு. Israel கூட நல்ல உறவை வைக்கிறதுனால Jordan தானாகவே இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவின் நட்பு நாடாக மாறியது.
இது ஜோர்டனுக்கு இவங்க கிட்ட இருந்து நிதி உதவியை பெற உதவியது. இந்த நிதியை மன்னர் அப்துல்லா அவருடைய மக்களின் நலனுக்காக செலவு செய்ய ஆரம்பிச்சாரு. அதே சமயம் Israel ஓடு ஒரு சமாதான ஒப்பந்தம் செய்யறது இரட்டை முனைகளை கொண்ட வாளை போன்றது. ஏன்னா முழு அரபு நாடுகளும் Israel உக்கு எதிராக இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அரபு நாடுகள் ஜோர்டனுக்கு எதிராக எந்த நடவடிக்கையோ இல்ல பிரச்சனையோ எடுக்கல. ஏன்னா இதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருந்தது. அது என்னன்னா, Jordan முழு அரபு உலகத்திலேயே அதிக அகதிகளை கொண்ட நாடுங்கிறதுனால. ஆமாங்க, ஜோர்டன்ல மட்டும் முப்பது லட்சம் பாலஸ்டீனியன்ஸ், பதினோரு லட்சம் சிரியன்ஸ் மற்றும் ஆயிரக்கணக்கான ஈராக்கிஸ், செக்கன்ஸ் மற்றும் அர்மேனியன்ஸ் இருக்காங்க. இந்த காரணமாக Jordan தனது நாட்டுல இவ்வளவு அகதிகளை வச்சிருக்குன்னு மற்ற நாடுகள் ஜோர்டனை மதிச்சு எந்த ஒரு சண்டையோ இல்ல போரையோ செய்ய முன் வரல. ஒருவேளை Jordan இந்த அகதிகளை ஏத்துக்கலைன்னா அது சவுதி அரேபியா மற்றும் மற்ற கல்ஃப் நாடுகளுக்கு பெரிய சிக்கல்களை உருவாக்கி இருக்கும். இதனாலதான் Jordan Israel கூட பீஸ் ட்ரீட்டி செஞ்சிருந்தாலும் Jordan மற்ற நாட்டு லட்சக்கணக்கான அகதிகளுக்கு தங்க இடம் கொடுக்கறதுனால அரபு நாடுகள் ஜோர்டனின் நல்ல எண்ணத்தை பாக்குறாங்க. இது மட்டும் இல்ல, ஜோர்டன்ல உள்ள அகதிகள் ரொம்ப நல்லாவும் நடத்தப்படுறாங்க. இதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்த அரப் ஸ்பிரிங் பிரச்சனை ஜோர்டன்ல ரொம்ப குறைவா நடந்தது. Jordan மன்னரும் போராட்டக்காரர்களின் கோரிக்கையை உடனடியா நிறைவேற்றினாரு. எந்த ஒரு பவரையும் மக்களுக்கு எதிராக காட்டாம அவங்கள பணிவுடன் நடத்தினாரு. இந்த காரணம்னாலதான் எல்லா அண்டை நாடுகளும் ஜோர்டனின் இந்த நடுநிலைமையை மதிக்கிறாங்க. ஏன்னா ஜோர்டனும் இவங்களுடைய ஒரு பெரிய சுமையை சுமந்துகிட்டு இருக்கு. ஆனா ஜோர்டனின் இந்த ஸ்டெபிலிட்டி மற்றும் நடுநிலைமை சீக்கிரத்துல முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா கடந்த ஒரு வருஷமா Jordan Israel உக்கு தன்னோட ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு வருது. Israel காசா போர் நடந்து ஒரு வருஷம் ஆன போதிலும் காசாவுல வசிக்கும் பாலஸ்தீனியன்ஸுக்கு Jordan எந்த ஆதரவையும் கொடுக்கல. இத்தனைக்கும் கடந்த காலத்துல Jordan ஆதரவு கொடுத்தது. அதே போல Iran சமீபத்துல Israel மேல ஏவுகணை தாக்குதல் நடத்திய போது Jordan அதோட ஏர் ஸ்பேஸ்ல இருந்து பல ஏவுகணைகளை தடுத்தது. இந்த செய்தி பாலஸ்தீனியன் மற்றும் Iran உக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜை ஏற்படுத்தியது. Jordan ஒரு நடுநிலை நாடுங்கிற பிம்பம் இப்போ ரொம்ப மோசமா சேதமடைஞ்சிருக்கு. ஜோர்டன்ல வசிக்கும் பாலஸ்தீனியர்களும் Iran உம் Jordan மேல ரொம்ப கோபமா இருக்காங்க. இந்த நிலைமை எந்த ஆபத்தான பாதையும் எடுக்கலாம். ஏன்னா சில ரிப்போர்ட்டுகளின்படி ஜோர்டன்ல வசிக்கும் பாலஸ்தீனியர்கள் ஜோர்டனுக்கு எதிராக எதிர்ப்பை தெரிவிக்கலாம் மற்றும் கிளர்ச்சி செய்யலாம்னு Jordan அரசாங்கமும் கவலைப்படுது. இன்னொரு பக்கம் சிரியாவுல Iran இன் செல்வாக்கு அதிகரிச்சுக்கிட்டே வருவதும் ஜோர்டானுக்கு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா சிரியா உள்நாட்டு போர்ல Iran தான் மிகப்பெரிய கல்பிரிட்டுன்னு மன்னர் அப்துல்லாவுக்கு நல்லாவே தெரியும். இந்த சிரியா போரை பத்தியும் Iran இன் பங்களிப்பு பத்தியும் தெரியணும்னா நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்த இந்த வீடியோவை பாருங்க, உண்மை என்னன்னு உங்களுக்கு புரியும். இந்த சிரியா போரின் காரணமா லட்சக்கணக்கான சிரியன்ஸ் ஜோர்டனுக்கு அகதிகளா வந்திருக்காங்க. இது மட்டும் இல்ல, ஜோர்டனின் முழு வடக்கு எல்லையும் இப்போ பாதிக்கப்படக்கூடியதாக மாறி இருக்கு. ஏன்னா பல போராளி குழுக்கள் இந்த எல்லை வழியாக ஆயுதங்களை கடத்த முயற்சிக்கிறாங்க.
இதனால மன்னர் அப்துல்லா Iran ஐயோ இல்ல ஜோர்டானை சுத்தி உள்ள Iran இன் ப்ராக்சிஸ்களையோ எந்த வகையிலும் பொறுத்துக்கொள்ள முடியாதுன்னு உறுதியா இருக்கிறாரு. அதனாலதான் இவரு Israel ஐ ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டாரு. மிடில் ஈஸ்டின் மிகவும் நிலையான நாடான Jordan இறுதியா ஒரு போரை நோக்கி போகிறது போல தெரிஞ்சாலும் இப்போ வேகமா வளர்ந்து வரும் ஜியோபொலிட்டிக்கல் சிச்சுவேஷன் Jordan ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். Jordan இன் இந்த நடுநிலைமை எவ்வளவு காலம் நீடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.